டயர் பஞ்சர் ஆச்சுன்னா அதை எப்படி வந்து ஹேண்டில் பண்றதுன்னு நான் சொல்லித்தரேன் வாங்க. காலையில வந்து வண்டி எடுக்கலான்னு பார்த்தா வண்டி பஞ்சரா இருக்கு. உள்ள பார்த்தோம்னா ஆணி குத்தி இருக்கு. இதை அப்படியே ஓட்டினா டயர் காலி ஆயிடும். சரி, இப்போ நம்ம டயரை சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னு பார்த்தோம்னா டைம் இல்லை, ஆஃபீஸ்க்கு சீக்கிரமா போகணும். ஸோ இதுக்கு ஒரே ஒரு வழி, என்கிட்ட ஒரு டிவைஸ் இருக்கு, அதை வச்சு தான் இப்போ நான் காத்தடிக்க போறேன். இது வந்து காத்தடிக்கிற மிஷின். ஸோ இன்னைக்கு தான் இது யூஸ் ஆக போகுது. ஓகே, டேரெக்டாக மாட்ட முடியுமா பார்ப்போம் வாங்க. இப்போ வந்து ஓரளவு காத்தடிச்சாச்சு. இதை போயிட்டு நம்ம இந்த ஃபியூல் ஸ்டேஷன்ல இருக்க ஏதாச்சும் ஒரு பஞ்சர் கடையில் போய் பஞ்சர் போட்டுக்கலாம். பஞ்சர் கடை அண்ணன் கிட்ட சொல்லிட்டேன், அவர் வந்து அதை லிஃப்ட் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ காரை ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ண சொன்னாரு, ரிலீஸ் பண்ணியாச்சு. இப்போ அவர் பஞ்சர் எங்கே இருக்கு, என்ன இஷ்யூன்னு பார்த்து சொல்லுவார். ஆக்சுவலி பார்த்தோன்னா இங்கே ஆணி குத்து இருக்கு. நல்ல வேளை இந்த ஆணியை வந்து நான் வெளியில எடுக்கல, எடுத்திருந்தா காற்று வெளில வந்திருக்கும். இல்லைன்னா நான் அப்படியே வந்து நான் ஆணியோட வண்டி ஓட்டிட்டு வந்திருந்தேன்னா டயரோ டேமேஜாக இருக்கும். நல்ல வேளை நான் இந்த கடைக்கு கொண்டு வந்தேன். கொண்டு வந்து இதை நான் ஃபிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். ஃபிக்ஸ் பண்ணிட்டு என்னென்ன என்னோட எக்ஸ்பீரியன்ஸை பற்றி காரில் உட்காந்து பேசலாம். இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க வண்டி பஞ்சர் ஆயிருச்சு. ஸோ இதே நார்மலாக நான் முன்னாடி என்ன பண்ணேன்னா உட்காந்து நானே டயரை மாற்றி வெயிலில் உட்காந்து அது நம்மளால முடியாது. ஸோ அதுக்காக தான். அது இல்லாமல் நான் லாங் ட்ராவல் பண்ணும்போது ஒரு டயர் பஞ்சர் ஆகிடும், பார்த்தா பின்னாடியே இன்னொரு டயரும் பஞ்சர் ஆகிடும். ஸ்பேருக்கு டயராக இருக்காது, மற்றவங்க ஹெல்ப்புக்காக வெயிட் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ அது ரொம்ப எக்ஸ்பென்சிவ். இன்கேஸ் உங்களுக்கு யாராச்சும் ஹெல்ப் பண்ணாதான் உண்டு, இல்லைன்னா உங்களுக்கு ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ஆகிடும். அந்த மாதிரி கேஸில் வந்து நான் யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு எனக்கு ஒரு ஐட்டம் வந்து கண்ணில் பட்டுச்சு. இது நான் எவ்வளோக்கு வாங்கினேன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா சர்ப்ரைஸ் ஆகிடுங்க. வெறும் நம்ம ஊரு காசு ஐநூறு ரூபாய்க்கு வாங்கினேன்.
இருபத்தஞ்சு ரியால் கிட்டத்தட்ட ஆஃபர்ல இருக்கும்போது வாங்கினேன். ஸோ வாங்கி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஹைவேல எங்காச்சும் வண்டி பஞ்சர் ஆயிடுச்சுன்னா நான் இந்த மாதிரி இது யூஸ் பண்ணி அதை ஏர் ஃபில் பண்ணிக்கிட்டு அடுத்த ஃபியூல் ஸ்டேஷன் வர வரைக்கும் வண்டி எனக்கு போகும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வண்டி இந்த பஞ்சர் ஆனோடனே அதை காற்று நானே அடிச்சுக்கிட்டு இப்போ ஃபியூல் ஸ்டேஷனில் போய் இது பண்ணேன். ஐ மீன் வந்து பஞ்சர் எடுத்தேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா பத்து ரியால் தான் சார்ஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ பத்து ரியாலில் மேட்ரு முடிஞ்சிருச்சு, டென்ஷன் கிடையாது. இப்போ என் வேலையை கண்டினியூ பண்ணலாம். இது இல்லாமல் டயரை சேஞ்ச் பண்ணு, அங்கே போய் பஞ்சர் போடு, அது வந்து தலைவலியாக இருக்கும். இது மாதிரி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ரியால் ஐநூறுரூபாய் செலவு பண்ணுங்க. சேஃபாக பீஸ்ஃபுல்லாக வண்டி ஓட்டுங்க. நீங்கள் ஹைவேல அதிகமாக ட்ராவல் பண்ணுற ஆளாக இருந்தால் நீங்கள் மறக்காம இது வச்சிருக்கணும் இந்த மாதிரி கேஜெட்ஸ்லாம். ஓகே, இந்த மாதிரி யூஸ்ஃபுல் டிப்ஸ் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது Saudi Wasi channel. Okay, bye.
என்னடா அங்க சத்தம்? இந்த கிளம்பிட்டேன், கிளம்பிட்டேன்.